பசங்களுக்கு குவார்ட்டர்லி லீவ் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, எக்ஸ்பிரஸ் வேகத்தில் வந்து போயிடுச்சு. பசங்க லீவுனால என்ன தான் வீட்டிலேருந்து ரொம்பவே சேட்டை பண்ணாலும் லீவ் விட்டுறதுக்கு ஸ்கூலே வச்சுருக்கலான்னு ஒரு பக்கம் தோணுனாலும் ஒரு பக்கம் நல்லா தான் போயிட்டு இருந்தது ஒரு வாரம் லீவு ஃபுல்லாக. ஏன்னா காலையில் எழுந்து டென்ஷனாக சமைக்கணும், பையனை ஸ்கூலில் கூட்டு போயிடணும், டென்ஷன் இல்லாமல் இந்த ஃப்ரீயாக சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி மண்டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஸ்கூல் ரீ ரீஓப்பன் வரையா காலை எப்பவும் போல் ரொட்டீன் அஞ்சு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. காலையில் எழுந்து சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி பையனோட பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மில்லட் பொங்கல் தான். வரகரிசியில் பொங்கல் செஞ்சுட்டு இந்த இட்லி மாவு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஆட்டி வச்சுருந்தேன், நல்லாவும் பொங்கி வந்தது. ஆனால் இன்றைக்கி இட்லி செய்ய போடல, நைட்டுக்கு தான் இட்லி ஏதாவது செய்யணும். பையனுக்கு மட்டும் இந்த மில்லட் பொங்கல் வச்சு செஞ்சுட்டு நானே அது கூடவே அது நானும் சாப்பிட்டுப்பேன். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா பற்ற வச்சு அரிசிலாம் போட்டதுக்கு அப்புறமா கொதிக்கும் கொதிக்கும் பொங்குன்னு பார்த்து நானும் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தேன். அப்போல்லாம் பொங்கவே இல்லை. கொஞ்சம் நேரம் உட்காந்து காய்கறியை கட் பண்ணலாம்னு பார்த்தா அந்த கேப்பில் பொங்க ஆரம்பிச்சிச்சு. அட் டைமில் ரெண்டுமே வச்சு சைடில் வச்சுருந்த பொங்கலுமே சாதம் வேகச்சுன்னா அதுவுமே நல்லா பொங்கி வந்துடுச்சு. அது ஒரு வாரமாக ஆஃப் பண்ணி லைட்டாக கொதிக்க விட்டுட்டு இந்த கூட்டுக்கான காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி சவுச்சவ் வச்சு கூட்டு தான் ரெடி பண்ண போகிறேன். யூஸ்வலாக நம்ம செய்கிற அதே மெத்தட் தான். குட்டி குட்டி அந்த சவுச்சவ் தோல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு தட்டி போட்டு நான் அதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சவுச்சவுக்கும் அதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கணும். டேஸ்ட்டுக்கு உப்பு மட்டும் போட்டிருக்கேன் இதில். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பை கடைஞ்சி நல்லா விட்டுட்டு நல்லா இந்த காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக மசிச்சு விட்டோன்னா சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சவுச்சவ் கூட்டு ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நான் காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ண போகிறேன். கொதிக்கிற தண்ணியில் அந்த காலிஃப்ளவர் போட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுட்டு சும்மா சிம்பிளாக ஒரு தாளிப்பு போட்டு கொஞ்சமாக காரத்துக்கு மசாலா போட்டு அதை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். பையனை குளிப்பாட்டி விட்டுட்டு அவனுக்கு சைடில் அந்த பொங்கல் பார்த்திங்கன்னா இனிமேல் தான் தாளிக்கணும். நம்ம யூஸ்வலாக இந்த பொங்கல் செய்கிறோம் இல்லையா, அதே மெத்தடாக இந்த வரகரிசி பொங்கல் கொஞ்சமாக வரகரிசி தேவைக்கேற்ற அந்த ப பாசிப்பருப்பு போட்டு ஊற வச்சுட்டு அதை அப்படியே வேக வந்ததுக்கப்புறம் தாளிப்பு போட்டுற வேண்டியதுதான். சைட்லேயே அப்படியே ஸ்நாக்ஸு லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பையனும் ரெடி பண்ணிட்டான், அவனும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். அவனை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அடுத்ததாக ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.